அடுத்து நான் ஒரு போட்டோகிராஃபி ஆரம்பிக்கணும்.
ஆ ஏய் கேம அப்படி போ. இந்த வரேன். அப்படியே பாருங்க அண்ணே. சார் சார் ஆ அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கடை கொடுத்து அண்ணே தம்பி. ஆ மாடை நல்லா பிடிப்பா தம்பி. காடி மாடை
இந்த வரேன்.
மயில மாடு, மயில மாடு திரும்பதியா. ஆ right right. கப்பா கொடுத்துருங்க.
நீ வாங்க, நீ வாங்க, நீ வாங்க.
ஆ யார் வாங்க வாங்க. அட வாப்பா வா. மாடு மாடு மறைக்காம மாட்டை மறைக்குது.
இங்கிட்டு வாங்க, நீங்க இங்கிட்டு வாங்க.
ஆ அப்படிங்க பாருங்க அண்ணே சேர்ந்து
சாரதி வேற வேற வந்த பிரச்சனை இல்ல, ஒரே சாரதி மூணு
எதுவும் காயங்கள் ஏற்பட்டிருந்தா அந்த ஐஜி பேண்ட் இருக்கு, வேணா வந்து எடுத்துக்கிறேங்க.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு. ஆ பிடிங்க பிடிங்க.
அரே வாங்கிட்டியா?
ஒண்ணு ஒண்ணா வாங்க, ஒண்ணு ஒண்ணா வாங்க, மாத்தி வாங்கிட்டு போயிடாதீங்க.
அண்ணா இங்கிட்டு வாங்க.
மாமா இங்கிட்டு வாமா.
ரைட்டு. வேற யார் துண்டு மாலை விடுபட்டு இருந்தவங்க வாங்கிக்கிறங்க. டி அன்பு செழியன்
ஒண்ணு கொடுங்க. இந்த நாட்டாணிக்காரர் வந்துட்டாரு.
போடுங்க,
ரெண்டாவது பரிசு யாரு வாங்க? ஓரம் கட்டுறானே. மாடு சின்ன பிடிங்க பிடிங்க கொடுங்க.
சேர்ந்து கொடுங்க.
ஆ ஆ
கொஞ்சம் சீக்கிரம், ரோடு டிராபிக் இல்லாம கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் சீக்கிரமா விறுவிறுன்னு எடுங்க, விறுவிறுன்னு எடுங்க.
அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எல்லாரும்.
அடுத்து வெற்றி
ஆ அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க.
கொடுத்தாச்சா?
ஓகேண்ணா. இது இங்கிட்டு வா அண்ணா. அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு வாண்ணே.
அப்படியே தட்டுல வச்சா அப்படியே பிடிங்க.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க அண்ணே.
இந்தாங்க வெற்றி.
மாடு இந்த மாடு ஏற தம்பி இது பாருங்க. அப்படியே பாருங்க அண்ணே, இங்கே பாருங்க அண்ணே. நிற்கிறீங்களா? இங்கிட்டு நிற்கிறேன்.
வாங்க அரவிந்த் அண்ணன் முன்னாடி வாங்க. மாட்டால முன்னாடி புடியா.
அண்ணா ஓர எந்த மாடு கொஞ்சம் விளங்கும். வாங்க வாங்க கொடுங்க. வாங்க வாங்கப்பா. பாருங்க வாங்க. யார் வாங்குறது?
அதுக்கு மைண்ட் இருக்கிற வரைக்கும் தான் அது நிக்கும்.
ஏய் இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணா. அப்படி
ஐஜி பேண்டா கொடுங்க.
ரைட்டு போயிட்டு வாங்க.
ரைட்டு கொடுத்தாச்சா?
மூணு அண்ணா மூணு.
மாட்டை பிடிங்க. அடுத்து ஐந்தாவது பரிசு 10,001 அது ஐயாவுக்கு
அண்ணே மாடு இல்லையா?
ஆ அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க
இங்கு பாட்டில் நினைச்சு எழுதுறானா கொண்டு போய்.
தம்பி. மாடு சென்டரில் இரு இரு இரு.
இந்த கவர் அண்ணன்
ஆ ரைட்டு. அடுத்து
கொடுத்தாச்சா? ரைட். இந்த தாம்பளத்தை எடுத்துட்டு போ. எழுக கவரை மட்டும் அங்கே ராஜமாணிக்கிறேன்னு கொடுத்துரு.
இங்கிட்டு
திரும்பியா
அது உங்களுக்கு தான் வரும்.
சரி ஆ அங்கிட்டு போ.
கொடுத்தாச்சா?
இந்த வா.
இங்கிடு இங்கிடு இங்கிடு.
ஆ அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க. ஐயா எங்களுக்கு ஏய் அப்புறம் மைக்கு பேசுகிறவரை பார்க்காதியா?
எழுகைக்கு
ஏய் நீ என்னத்தை பார்க்குற? என்னைய பார்க்காம அவரை பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது?
அவன் சரவணே போனே
இங்கிட்டு வச்சு போடுறா, அவங்க போட்டோ எடுக்கிற மாதிரி.
சரி சரி போ போ.
போங்க.
இங்கிட்டு திரும்புங்கண்ணே.
ஆ துண்டு துண்டு துண்டு.
அண்ணா இங்கிட்டு திரும்பிக்கிறேங்கண்ணே.
ஆ மாடை நல்லா தப்பு. ஆ அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
இந்த போனை கொடுத்தாரு.
அண்ணா நீங்கள் பாருங்கண்ணே.
எல்கைக்கு துணை சாரதிக்கு போன் ஒண்ணு, தேவகோட்டை பிரசாத் மொபைல். ரைட், எடுத்துக்கோங்க. தட்டை கொண்டு வாங்க. அடுத்து இரண்டாவது பரிசு 17 எடுத்து கொடுங்க.
சரி
எடியா
ஆ அப்படியே பாருங்க.
எடுத்துக்கிறீங்க.
ஓடினீங்களா?
மாடை
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இது மூணாவது செட்டு.
ரைட். அடுத்து மூன்றாவது பரிசு 14,001
கப்பு இருக்கா? ஆ அப்படியே பாருங்க. அந்த மாதிரி அப்போ தம்பி தம்பி ஐயா ஏய் அடம்மா அந்த மயில மாடு.
மயில மாட்ட முடியும், காரி மாட்ட முடியும். மண்டல
கோப்பை கொடுத்துருங்க. இந்த இருக்கு தட்டு.
தம்பி இரு இரு இரு. ஆ மாடை மாடை நல்லா உள்ளே வைப்பா. இந்த மாடை இங்கே பாரு, அப்படியே பாருங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரேன். நல்லா அந்த மாடை நல்லா
அடுத்த ஆறாவது பரிசு ரூபாய் 5001 11 எஸ் லட்சுமணன் ஒன்றிய நெசவாளர் அணி செயலாளர் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மாடு இல்லையா?
ஆரம்பிச்சா
ஒரே தான் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டாப்ப.
4 கடை இருக்கா? ரெண்டு பேர் முன்னாடி போ. அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு கவரா எடுத்துக்கிறணும். அப்படியே இங்க வந்துருங்க. கேடயத்துக்கு குழுக்கள். இந்த அந்த போட்டோ எடுக்கணுமா? எடுத்துருக்க வேமா, கொஞ்சம் சீக்கிரம்.
அடே மாடு
எம்எஸ்ஆருக்கு கேடயம். கேடயத்தினை வழங்கி சிறப்பிக்கிற திரு எஸ்கே மோட்டார்.
இங்க பாருங்க நானே. அடே இது
பேர் எழுது, சீல் இருக்கு, சீட்டு கொடுப்பா. வீரமுத்து
பூக்கொலைக்காவ. சரி
வீரமுத்தனே
அடுத்து யாரா பரிசு? கொடியும்
பிள்ளையார் எடுத்தது பிரிங்க. பூக்கொல்லைக்கு சீல்டு ரைட்டு கொடுங்க. எஸ்கே மோட்டார்ஸ் எங்க?
நீ குடு, நீ குடு, நீ குடுறா. நம்ம தான்டா.
அடுத்து வந்து
நம்ம கொடுப்பா, நம்மோட கொடுக்குறது நம்ம கொடுப்பா.
நம்பியூர்
இந்தாங்க ரெண்டு கவரு. மாட்டை தெரியுற மாதிரி பாருங்க எல்லாரும்.
மாலை எடுத்துக்க.
வாங்கிக்கிறங்க. இல்லை யாரும் இல்லை போவாங்க.
அந்த ஐயா
வாங்க வரல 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 வரல, ஒன்றும் அவசரம் இல்லை.
கொஞ்சம் சீக்கிரம், வெயில் நிக்க முடியல, வாங்க.
ஓ மாமா விரு விரு நீ எடியா இங்க வெயில மயக்கம் தொலையுது.
எடுக்கு. இங்க பாருங்க.
டைமாச்சு.
அட சும்மா நில்லு. அப்படியே நில்லு.
சாப்பாடு இருக்கு.
Nambiyur
வாங்கண்ணே, முன்னாடி வாங்க.
Puthukkudi AS Kaleeswaran Selvi oil mills finance Devakottai Thanavayal ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்.
எந்த மாடு கட்டது இருக்கா?
கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்கப்பா. ஐயோ ரமேஷ் மாமா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து விடுங்கப்பா.
பிரபா சீக்கிரம் பிரபா.
அப்படியே ரெண்டு பேர் மாட்டை அங்கிட்டு பிடிங்க, ரெண்டு பேர் மட்டும் வாங்க. கோப்பைக்கு குழுக்கள்
இந்த மாடு ஆட்டு. அப்படியே நீங்க நிக்கிறீங்க உங்க மாடு.
ஒரு மாடு தான் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி. அடுக்கடுக்கா பின்னாடி பின்னாடி பொண்ணை மறைக்காம. தெரியலப்பா, சேர்ந்து நில்லுங்க. அப்படியே பாருங்க அண்ணா, இங்க பாருங்க அண்ணா அண்ணா அண்ணே எடுக்க சொன்னாரு. ஒருத்த மூஞ்ச ஒருத்த மறைச்சிக்கிட்டே நில்லு. ஒரு மூஞ்சியோட
அவ்வளவுதான்.
ரெண்டாவதுப்பா.
கண்டதேவி வினோ நேத்திரன் எங்க? kutty prabha. இங்க வாங்கிட்டாரா? முருகேசன் திருப்பத்தூர் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அப்படியே பாரு.
அவர் அண்ணேங்க.
முதல் செட்ல
இந்த ரமேஷ் கொடுத்து கொடுத்துனே கொடுத்துனே போனேன். ஆமாம்.
ஆ இங்க பாரு, இங்க பாரு. அடுத்து இந்த வேல்ட்டை கொடுங்க. வேல்ட்டை ஒரு கவரை கொடுங்க. உங்களுக்கு ஆள் இருக்காப்பா? இங்க பாரு.
அடுத்த ஆறாவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற தேவகோட்டை ஈசன் குரூப்.
இங்கிட்டு வாங்கண்ணே, கண்ண கொடுங்க.
குடியா
ஆ ஆ அப்படியே பாருங்க.
Sri Theradiyar borewells welding works Kandadevi வாங்க கொடிப்பரிசு வழங்குறவங்க. முதல் செட்ல பிரசாத் கவரம் எடுத்துக்கட்டும். அடுத்து எழுகைக்கு 1001 அவங்க தான், அது அவங்கள்ட்ட வைங்க. ஒண்ணு இங்க, ஆமா, இன்னொன்னு வெள்ளூருக்கு. சிவா
சிவா, டேய் சிவா வாடா.
அவர் வாங்கிக்கிறார்.
இங்க பாருங்க.